நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. O Israel, I will not forget you. Isaiah chapter 44 verse 21. எனக்கு அன்பான தெய்வ ஜனங்களே, இந்த பாடலை கேட்கும் பொழுதே ஆண்டவர் நம்மேல் வைத்திருக்க அன்பையும் அந்த அன்பின் நிமித்தமாக நமக்கு செய்து கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தையும் நாம் தெளிவாக காணலாம்.
மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ, மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ.
பாடலை கேட்போமா? பின்பு கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம், காத்திருப்போம்.
நான் நிற்பதும் உங்க கிருபதா, உங்க கிருபதா, உங்க கிருபதா. நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா. மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ, மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ. நான் நிற்பதும் உங்க கிருபதா, உங்க கிருபதா, உங்க கிருபதா. நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா.
எனக்கு அன்பான GOD'S EYE TV நேயர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளுக்கு தாம் நேசிக்கிறதான இந்த அன்பு ஜனங்களுக்கு அல்லது இந்த பூமியிலே தேவன் உருவாக்கி விட்டதான எல்லா ஜனங்களையும் பார்த்து, மனுக்குலத்தை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, அன்பினாலே சொல்லுகிற வார்த்தை, இஸ்ரவேலே நீ என் தாசன், நான் உன்னை மறப்பதில்லை அல்லது நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். O Israel, I will not forget you. என் தெய்வ பிள்ளைகள், இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே உன்னை நேசிக்க ஒரு ஆண்டவர் இருக்கிறார்னு சொல்லிட்டு, உன்னை பாதுகாக்க ஒரு ஆண்டவர் இருக்கிறார்னு சொல்லிட்டு, உன்னை மறக்காமல் உள்ளங்கையிலே வரைந்து வைத்து உன்னை நடத்த ஒரு ஆண்டவர் இருக்கிறார்னு சொல்லிட்டு நீ பயப்பட வேண்டாம் என்று சொல்லுவதற்காக என் தேவன் இந்த காலை வேளையில் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கேட்கிற ஜனங்கள் ஒருவேளை ஸ்கூல் போகிற பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது காலேஜ் போகிற பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது ஒர்க்ஸ் போகிற பிள்ளைகளாக இருக்கலாம். எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, ஓ இஸ்ரவேலே, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை சொல்லிட்டு இந்நாளில் வாழ்கிறதான தெய்வ பிள்ளைகள் விசேஷமாய் கவனிங்கள். அநேக ஜனங்கள் விசேஷமாக யாரையோ நம்பி யாரோ எடுத்து தன்னை குட்டி கொடுத்து அன்பு நிமித்தமாக பாசம் கிடைக்கும், அந்த இடத்துல ஒரு அன்பு கிடைக்கும், அந்த இடத்துல ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு சமாதானம் கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும் என்று சொல்லிட்டு சிறு பிள்ளைகள் இருந்து பெரியவர்கள் வரைக்குமாக யாரையோ நம்பி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லது அதையும் தாண்டி சில பேர் அந்த நம்பிக்கை நிமித்தமாக தன்னை இழந்தவர்களாக காணப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, இதை நான் அதிகம் வெளிப்படையாக சொல்லவில்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்க தெய்வ ஜனங்களே, நீ இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது உன்னுடைய வாழ்க்கை எப்படியா இருக்கிறது? நீ யாரையாவது நம்பி அப்படியே விட்டு விட்டு போய்விட்டு அந்த சூழ்நிலையில் உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறாயா? கர்த்தர் சொல்லுகிறார், நீ எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, நீ வியாதியினால உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாலும் சரி, அல்லது வேதனையால் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை, போராட்டங்கள், மரண கஷ்டங்கள், பாடுகள், பிரச்சனைகள், சந்தோஷம் இல்லை, சண்டைகள், போராட்டங்கள் என்று சொல்லியிருந்தாலும் சரி, எல்லாம் என்ன மறந்துட்டாங்க, என்னை விட்டுட்டாங்க, நான் இனிமேல் அங்கே அர்த்தமே கிடையாதுன்னு சொல்லி கொண்டிருப்பாயானால் கர்த்தர் இந்த வேளையில் இந்த நாளில் இந்த வார்த்தை உனக்காக தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. I will not forget you. ஆண்டவர் உன்னை நேசிக்கிறார். Because God Jesus loves you and he just created you. Because of that he is going to come and to touch you. இந்த காலம் எல்லாம் வந்து உன்னை கர்த்தர் தொட போகிறார், உன்னை கர்த்தர் நேசிக்க போகிறார். அந்த நேசத்தை அவர் இந்த வார்த்தை கேட்கும் போது நீ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே நீர் என்னை மறக்கவில்லை, இந்த உலக ஜனங்கள் நான் நேசிக்கிறவர்கள், நான் நம்பினவர்கள் என்னை மறந்து விட்டாலும் என் தேவனாகிய கர்த்தர் மறக்கவில்லை என்பதை ஒரு விசாய் நினைவு கூற வேண்டும் என்று சொல்லி நினைவு கூற என்று முழங்கால் படியிட்டு கர்த்தர்கிட்ட சொல்லுங்கள். அப்படி சொல்லும் பொழுதே உனக்குள்ள ஒரு மாற்றம் வருவதை பார்ப்பாய். தேவன் உனக்குள்ள இருக்கிறார். யார் யாரோ ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுப்பாங்க, யார் யாரோ என்னை ப்ராமிஸ் பண்ணி என்னை பாதுகாத்துக் கொள்வாங்க, யாரோ என்னை மறக்காம என்னை அப்படியே உலகத்தில் வாழ்க்கையில் நடத்தி கொண்டு போகிறான்னு சொல்லி நம்பினோமே, இப்பொழுது அதெல்லாம் விட்டுட்டு போயிட்டார்களா? ஆண்டவர் சொல்கிறதையாவது நீங்க கேளுங்கள். அவர் விட்டுட்டு போகிற தேவன் கிடையாது. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் விலகாத தேவனா இருக்கிறபடினாலே, உன்னை உலகையிலே வரைந்து வைத்திருக்கிறபடினாலே உன்னை மறக்க அவர் விரும்பவில்லை. பிரியமானவர்களே, வேதாகமத்தில் ஒரு அருமையான மூத்த குமாரன், இளைய குமாரன் சொல்லி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒரு பையன் என்ன செஞ்சான் தெரியுமா? இளைய குமாரன் அப்படியே தன்னுடைய வாழ்க்கையை பார்த்து, உலக நண்பர்களை பார்த்து, உலக இச்சைகளை பார்த்து, உலக பாசங்களை பார்த்து அப்படியே ஓடிட்டான். தகப்பன்கிட்ட போய் சொல்கிறான், தகப்பனே எனக்கு தான் பங்கு பிரித்து கொடுத்துறேன், என் ஷேரை கொடுத்துருக்கிறேன், எனக்கு சேர்ந்த சொத்து கொடுத்துட்டு சொல்லிட்டு அப்பா எவ்வளோ தடுத்து பார்க்கிறார், கேட்கவில்லை, ஓடி போகிறான். உலகம், உலகத்து ஜனங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாதவர்களும் உன்னை கண்டிப்பாய் தகப்பனிடத்திலிருந்து பிரித்து விடுவார்கள். தகப்பனாகிய இயேசுவிடத்திலிருந்து பிரித்து விடுவார்கள். ஒருவேளை நீ அப்படியாக பிரிந்து போன வாழ்க்கையாக இருப்பாயானால் ஆண்டவர் என்ன செய்வார் தெரியுமா? கொஞ்சம் இந்த கதையை கேளுங்கள். இந்த மனுஷன் அப்படியாய் ஓடி போகிறான். அந்த தகப்பனோ கண்ணீரோடு கூட அவன் கேட்டதெல்லாம் கொடுத்து விடுகிறார். இவன் தன் நண்பர்களை நம்பினபடினாலே, நண்பர்கள் தருகிறதான சந்தோஷம், அனித்தியமான சந்தோஷத்தினாலே நம்பி ஓடிப்போன இந்த பையன் போயிட்டு எல்லாத்தையும் செலவு செஞ்சிட்றான். வாலிப தம்பி தங்கச்சி கொஞ்சம் கவனிங்க.
தன்னுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டுட்டு ஓடி போகிற பிள்ளைங்க எல்லாத்தையும் செலவழிச்சிட்டு கடைசியில் நின்று கொண்டிருப்பார்கள், அழுது கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு அதே தான் இந்த தம்பிக்கு நடந்துச்சு. இந்த இளையகுமார் என்று சொல்லுகிறதான இந்த கதையில் வருகிறத மகன் அங்கே போயிட்டு அப்படியே எல்லாத்தையும் இழந்துட்டு, வாழ்க்கையை இழந்துட்டு, செலவு பண்ணிட்டு இப்பொழுது நண்பர்களும் விட்டு ஓடி போயிட்டாங்க. எல்லாரும் அவனை மறந்துட்டாங்க. தெரியல, அழுது கொண்டிருக்கிற வேலையில் அவனுக்கு ஒரு எண்ணம் வருகிறது, என்னை எல்லாரும் மறந்துட்டாங்க, என்னை நினைவு கூறுவது யாருன்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறான். திடீரென்று சொல்லி அவனுக்கு ஒரு ஞாபகம் வருகிறது, என் தகப்பன் அங்கே இருக்கிறாரே, நான் போகட்டும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, என்ன நடந்தது தெரியுமா? அவன் தகப்பனத்தில் திரும்பி ஓடுகிறான். தகப்பனத்தில் போன உடனே அங்கே போய் மன்னிப்பு கேட்கிறான். ஆனால் ஆண்டவர் அங்கே மறக்காமல் அவனை காத்து கொண்டிருக்கிறார். இவன் இருக்கலாம், இவன் பாவத்தின் நிமித்தமாக அல்லது சதுஷ இந்த உறவுகள் நிமித்தமாக அல்லது நண்பர்கள் நிமித்தமாக ஓடிப்போய் தகப்பனை ஒருவேளை மறந்திருக்கலாம். ஆனால் அந்த தேவனாகிய கர்த்தரோ அந்த தகப்பனை மறக்காமல் அவனுக்காக காத்து கொண்டிருந்தார். உன்னை நான் மறப்பதில்லை சொல்லிக் கொண்டிருந்தார். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை சொல்லிட்டு அங்கேயே வாசல் உட்கார்ந்து கொண்டு காத்து கொண்டிருந்தாராம். அந்த சின்ன பையன் ஓடி வரும்பொழுது ஓடி போய் கட்டி அணைத்து கொண்டாராம். சொன்னார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன்னு சொல்லி. இதனால் இந்த வார்த்தை கேட்கிற உனக்கு இது உலகத்தில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள், பாடுகள், வேதனைகள் வந்தாலும் ஒருவேளை தயவு செய்து ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன், உன்னை அழித்துக்கொள்ள நினைக்காதே. அந்த சிறு பையன் அங்கே ஓடி போய் தன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் எழுந்த பிற்பாடு அப்படியே தன்னை அழிச்சிக்கலான்னு சொல்லிட்டு, தன் தற்கொலை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு, சூசைட் பண்ணிக்கலாம்னு சொல்லி தீர்மானிக்கவில்லை. இயேசுவிடத்தில் அது தகப்பனிடத்தில் எப்படியாவது போய் மன்னிப்பு கேட்டு சேர்ந்து கொள்ள தீர்மானித்தான். இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனங்களை, நீங்கள் யாராக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீர்களானால் ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன், ஒரு பொழுதும் தன்னை அழித்துக்கொள்ள நினைக்காதிருங்கள், சூசைடுக்கு போகாதிருங்க. வாலிப தம்பி தங்கச்சி, ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகள் எதையாவது தங்கள் வாழ்க்கையை இழந்து கொண்டிருப்பீர்கள் சொன்னால் நான் உங்களுக்கு சொல்லட்டும், நேசிக்கிற ஒரு கர்த்தர் அங்கே இருக்கிறார். உனக்காக காத்து கொண்டிருக்கிற ஒரு தேவன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். உனக்காக ஒரு ஆலயம் திறந்திருக்கிறது, உனக்காக ஒரு திருச்சபை திறந்திருக்கிறது, உனக்காக செபிக்க தேவ ஜனங்களாக இருக்கிறார்கள். ஓடிப்போ, அங்கே முழங்கால் போயிட்டு கர்த்தரிடத்தில் அழுது ஒப்புக்கொடு. அங்கே ஆண்டவர் உனக்கு கூட பேசுவார். அவர் சொல்லுவார், நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். I have created you. I will not forgive you. நான் உன்னை மறக்கவே மாட்டேன். நீ நினச்சிட்டியா மறந்துட்டேன்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை இல்லை, நான் உனக்காக உட்கார்ந்து கொண்டு கண்ணீரோடு கூட அழுது கொண்டு தான் இருந்தேன் என்று கர்த்தர் சொல்லுவார். அப்பொழுதுதான் நீ ரியலைஸ் பண்ணுவ, ஆண்டவரை நேசித்து கொண்டிருப்பதை நீ பார்த்து கொண்டிருப்ப. ஆண்டவரை நேசித்து கொண்டே இருந்தாரே என்று சொல்லி அப்படியே மக்கள் படிடுவ. இதனால் இந்த வார்த்தை கேட்கிற உனக்கு இந்த காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். உன்னை யாரு மறந்தாலும் தெய்வன் மறக்க மாட்டார். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை ஆண்டவர் சொல்லுகிறார். இப்பொழுதே ஓடுவாயா, உனக்காக ஒரு இடம் திறந்து கிடக்கிறது. அங்கே ஆண்டவரத்தில் போய் சொல்லு, என் தகப்பனே, என் தந்தையே, இதோ உனக்கு விரோதமாகவும் நான் மனசாட்சி விரோதமாக பாவம் செய்து விட்டேன். இப்பொழுதே இயேசுநாயகம் இடத்துல வருகிறேன், திருச்சபையில் முழங்கால் படிக்கணும்னு சொல்லுங்கள். கர்த்தர் உன்னை அடித்து துரத்த விரும்ப மாட்டார்.
என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுகிறது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளவே மாட்டேன்னு சொன்ன ஆண்டவர்கிட்ட போவியா? இல்லைன்னா உன்னை புறம்பே தள்ளி கொண்டிருக்கிற ஜனங்களிடத்தில் ஓட போகிறாயா? இன்றைக்கே தீர்மானி. அவர்கள் உன்னை எட்டி உதைக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீயோ அவரை நம்பி ஓடி ஓடி போக வேண்டாம். இயேசு நேரத்தில் ஓடி போகலாம், சபை நேரத்தில் ஓடி போங்க, ஜெபம் பண்ணுங்க, தனிமையில கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நேசிப்பார். எனக்கு தெரியும், இதை கேட்கிற நீ கண் கலங்கி நிற்பாய் என்று சொல்லி உன்னை கர்த்தர் நேசிக்கிறார். இன்றை தீர்மானித்து கர்த்தரிடத்தில் வா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.